எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு திருப்புகழ் தான் பார்க்க போறோம். நீங்க இந்த திருப்புகழை படிச்சுட்டு வரும்போது உங்க உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் அது சீக்கிரமா சரி பண்றதுக்கு இது திருப்புகழ் உங்களுக்கு உதவி செய்யும். தோல் பிரச்சனையிலிருந்து உங்களை சரி பண்றதுக்கு இந்த திருப்புகழ் உங்களுக்கு ரொம்ப உதவி செய்யும். அவர்களுடைய பிரச்சனை ரொம்ப சீக்கிரமா குணமாகணும்னு முருகப்பெருமானிடம் நம்ம வேண்டிட்டு இந்த திருப்புகழை படிக்கலாம். நீங்களும் அவங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நம்மளுடைய உடல் நோய் நீங்குவதற்கான ஒரு அழகான திருப்புகழ். தோல் நோய்க்கு முக்கியமான ஒரு திருப்புகழ் இதுதான். தோல் எலும்பு. இந்த திருப்புகழுடைய விளக்கத்தை சுருக்கமா பார்க்கலாம். நம்முடைய உடம்பு அழகாக தோன்றினாலும் அது தோல், எலும்பு, இரத்தம், கண்ணீர் என்று சோர்வை தரும் பொருள். பிறப்பு, நோய், வலி இவையெல்லாம் உடம்போட சேர்ந்து எப்போதும் நம்மை துன்பப்படுத்துகிறது. இந்த சுமையிலிருந்து விடுபட ஒரே வழி முருகனுடைய அருள்தான். சிவன், திருமால், பிரமன் எல்லோரும் முருகனை புகழ்கிறார்கள். வேதமும் அவன் மகிமையையே சொல்லுகிறது. அந்த முருகனின் முகமும் வேலும் நம் மனதில் நின்றால் பிறப்பு துயரங்கள் எல்லாம் கரைந்துவிடும். வாங்க திருப்புகழ படிக்கலாம். தோலெலும்பு சீனரம்பு பீழைதுன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாயுருண்டு வடிவான தூலபங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமிந்த நோயகன்று துயராற ஆலமுண்ட கோணகண்ட லோகமுண்ட மால்விரிஞ்ச நாரணங்களாக மங்கள் புகழ்த்தாளும் ஆனனங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளுமங்கை யாடல் வென்றி வேலுமென்று நினைவேனோ. வாலசந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபியம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே மாயையைந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெருஞ்சராச ரங்கள் உறைவோனே. வேலையன்பு கூற வந்த ஏகதந்த யானை கண்டு வேடர் மங்கை யோடியஞ்சு அணைவோனே. வீரமங்கை வாரிமங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேருமங்கை யாழ வந்த பெருமாளே. நீங்க திருப்புகழை தினமும் விடாம படிச்சுட்டு வாங்க. அந்த ஒரு அழகான நம்பிக்கை தான் முருகப்பெருமான் கிட்ட நம்மளுடைய பக்தியை கூட்டிட்டு போய் சேர்க்கும். கண்டிப்பா நீங்க கேட்ட அந்த விஷயம் திருப்புகழ் மூலமா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு ஒரு அழகான திருப்புகழ் எடுத்துட்டு வந்து உங்களை நான் பார்க்கிறேன். முருகாசரணம். யாமிருக்க பயமேன்.